என்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கு இயேசுவே. உண்மையின் தெய்வத்தை நோக்கி காலை ஜெபம். எங்களுடைய எல்லா காரியங்களையும் வாய்க்க பண்ணுகிற அன்பு தெய்வமே, உம்மை வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், வழிபடுகின்றோம், போற்றுகின்றோம், புகழ்கின்றோம், ஆராதிக்கின்றோம். ஆண்டவரே, மனிதர்களால் அற்பமாய் எண்ணப்பட்ட கழுதையை நீர் பயன்படுத்துவது போல எங்கள் உறவுகளால், சொந்த பந்தங்களால் தள்ளப்பட்ட, புறக்கணிக்கப்பட்ட எங்களையும் தள்ளாத அன்பு நேசரே, பலவீனன் என்று தள்ளிவிடாமல் பலத்தால் இடை கட்டுகிறவரே, என்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கு இயேசுவே என்று தெரிந்து கொண்ட மகதலா மரியாளைப் போல நாங்களும் உலக பிரமாண காரியங்களில் ஈடுபடுவதை மட்டும் முழு நோக்கமாக கொள்ளாமல் நல்ல பங்கை தெரிந்து கொண்டவர்களாய் உம் பாதம் அமர்ந்து உமது இரக்கத்தையும் கிருபையையும் பெற்றுக்கொள்ள உம்முடைய சமூகத்தில் வந்து நிற்கிறோம். எங்களை ஆசீர்வதித்து வழி நடத்திடும். மனிதன் தேவன் மேல் வைத்திருக்கிற அன்பு எந்த அளவுக்கு உண்மையானது, வலிமையானதுமாக இருக்கிறது என்பதை விசுவாச பேச்சிலும் சவாலிலும் அல்ல, எந்த சோதனைகளிலும் சூழ்நிலையிலும் தேவனின் கட்டளைப்படி அவர் காட்டும் நல்ல நெறிகளின்படி வாழ வேண்டும் என்ற கொள்கைக்கு முக்கியத்துவம் கொடுத்து செயல்படுத்துகிறோமா என்ற செயலில்தான் கடவுளின் அன்பு விளங்குகின்றது என்பதை காண்கிறோம். கடவுள் நம் பலவீனத்தை கண்டு தீர்ப்பிடவில்லை, பாவ நிலை கண்டு நம்மை வெறுக்கவில்லை, நம்மை மன்னிக்கிறார். அவரது அருளும் அன்பும் அமுக்கி குலுக்கி சரிந்து விழும்படி நன்றாய் அளந்து நம் இதயத்தில் ஊற்றப்படுகிறது. நம்மையும் பிறரை மன்னித்தும் தீர்ப்பிடாமலும் இரக்கமுள்ளவர்களாய் இருங்கள் என்று கூறிய நம் தேவனின் வழி நடக்க அருள் வேண்டி ஜெபிக்கின்றோம். நாமும் எந்த காரியத்திலும் உம்மை வேதனைப்படுத்தாமலும் பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்தாத பிள்ளையாக வாழவும் உமது கட்டளைகளை கடைபிடிக்கக்கூடிய பிள்ளைகளாக வாழ வேண்டிய உமது அருளை பொழிந்தருள வேண்டும் என்று இயேசுவின் பெயரால் ஜெபிக்கிறோம். ஜீவனுள்ள நல்ல தந்தையே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.